Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய முதல் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. அதே போல் நாளை நாள் வந்து சிறப்பு திதி வந்து ஏகாதேசி. நாளை நாள் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான மாத பிறப்பு நாளும் அதே போல் ஏகாதேசி வந்திருக்கு. ஸோ நாளை நாள் அதனால் ஒரு சிறப்பான நாள். ஸோ புரட்டாசி முதல் நாளான நாளை நாள் வீட்டில் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு பெருமாளுக்கு எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் ஏகாதேசி வந்ததுனால கண்டிப்பாக பெருமாளை நாளை நாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ புரட்டாசி மாதம் ஏன் சிறப்பான மாதங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். சூரியனுடைய அடிப்படையில் இந்த மாதமானது ரொம்பவே முக்கியமான மாதம். சூரியன் அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியிலிருந்து விலகி கன்னி ராசிக்கு வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தை கன்னி மாதம் என்றோ அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா பெருமாள் வழிபாடு தான். புரட்டாசியில் சனிக்கிழமான பெருமாளுக்கு தளிகை போடுவது நிறைய பேருடைய வழக்கமாக இருக்கும். இந்த மாதம் அசைவம் சமைத்து, அதாவது அசைவம் வந்து சமைக்கிறத சாப்பிட்றத தவிர்த்து சைவம் மட்டுமே சாப்பிட்டு பெருமாளுக்கு விரதம் இருக்கப்படும். ஸோ புரட்டாசி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து புரட்டாசி முடிகிற வரைக்குமே பெருமாளுக்கு விரத வழிபாடுகள் நிறையவே வந்து வரும். ஸோ மார்கழி எப்படி வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளுக்கு சிறப்போ அதே போல் புரட்டாசியும் பெருமாளுக்குரிய மாதம் என்று சொல்லலாம். புரட்டாசி ஸ்டார்ட் ஆன ஒன்றுலேருந்து புரட்டாசி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு வகையில் பெருமாளுக்கு சிறப்பான நாட்கள் தான். புரட்டாசியில் உற்சவங்கள்லாம் நிறைய பெருமாள் கோவிலில் நடைபெறும். ஸோ புரட்டாசியுடைய ஃபஸ்ட்டு டேயே வீட்டில் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு இதுதான். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியும் கரெக்டாக இந்த நாளில் வருது. ஸோ பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை முறையாக வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுடைய அருளால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ பெருமாளை மற்ற மாதங்களில் வழிபாடு செய்கிறத காட்டிலும் புரட்டாசி மாதம் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் புரட்டாசியுடைய ஃபஸ்ட்டு டேயே வீட்டில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த டைம் என்ன ஒரு சிறப்புனா, பெருமாளுக்கு உகந்த திதியிலையும் பெருமாளுக்கு உகந்த கிழமையிலையும் புரட்டாசி பிறக்குது. ஸோ புரட்டாசிங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம், பெருமாளுக்கு உகந்த திதி கிழமையில புரட்டாசி மாதம் பிறக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால் இந்த நாளை மட்டும் தயவு செய்து நாளை நாள் தவற விட்டுறாதீங்க.
நாளை நாள் நான் சொல்ல மாதிரி செய்ய வேண்டிய இந்த எளிய வழிபாடை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் செய்யுங்க. சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதமாகும் என்பது நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த மாதத்தில் திருமண போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும் என நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த மாதம் காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் என்பதால் நம்மளுடைய உடலில் ஜீரண சக்தியானது குறையும். அதன் காரணமாக தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்திருக்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது இந்த மாதத்துக்கு இந்த மாதிரி நல்லது என்பது குறிப்பிடப்படுது. புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் இந்த முறையிலேயே வீட்டிலேயே எளிமையான முறையில் பெருமாளை வழிபட்டு விரதத்தை துவங்கலாம். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குனீங்கன்னா புரட்டாசி மாதம் முழுக்கவே பெருமாளுடைய அருளால் உங்களுக்கு நன்மைகள் பலவும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ புண்ணியமான புரட்டாசி மாதம் முதல் நாள் வந்து பெருமாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. பெருமாளை வழிபடுவதற்கோ பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கோ ஏற்ற மாதமாக விளங்குவது இந்த புரட்டாசி மாதம்தான். புரட்டாசியில் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை நாளை நாள் பிறக்குது. நாளை தினம் ஏகாதசி திதியோடு இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த ஏகாதசி பொதுவாக வாழ்வில் ஏற்றம் தரக்கூடிய முக்கியமான பூஜை செய்து வழிபாடு செய்யறதுக்கூடிய நாள். அதுவும் புரட்டாசி மாதத்தில் புதன்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏகாதசியானது வருது. இதில் பெருமாள் பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரும் என்பது வார்த்தைகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லிவிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான் நாளை நாள். ஆக்சுவலி புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளை தான் பல மடங்கு அதிக பலன்கள் நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. புரட்டாசி மாதம் முழுவதிலுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட புரட்டாசி சனிக்கிழமையில மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. ஸோ இந்த நான்குமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை தான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. இந்த சிறப்பான புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் எப்படி வழிபாடு செய்யணுங்கிற முறையை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் நாளை நாள் வழிபாடு செய்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை இழுக்கக்கூடிய வழக்கம் உள்ளவங்க உங்கள் முறையில் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமையில தான் தளிகையிட்டு வழிபாடு செய்யப்படும். அப்படி வழிபாடு செய்ய முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமையில தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் அருகில் உள்ள பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. அதுலேயும் புரட்டாசி புதன்கிழமை ரொம்ப சிறப்பு. இந்த டைம் புதன்கிழமை தான் புரட்டாசி ஒன்றே பிறக்குது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் மட்டுமின்றி புதன்கிழமைகள்லையுமே சிறப்பு வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மாதம் என்பது புதனுடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அதிகம் இருக்கக்கூடிய மாதம். ஜோதிட சாஸ்திரப்படி ஞானக்காரகன் என போற்றப்படுபவர் புதன் பகவான். குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில புதன் பகவானை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும். புதன் பகவானுடைய அருளையும் நமக்கு கொடுக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாளை நாள் புதன்கிழமை தான் புரட்டாசி ஒன்றே பிறக்குது. ஸோ புரட்டாசியுடைய முதல் நாள் வழிபாட்டு முறையை கண்டிப்பாக நாளை நாள் செய்தால் புதன் பகவானுடைய அருளையும் பெற முடியும். புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் அதிகாலையில் நாளை நாள் எழுந்து குளித்திருங்க. வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. மந்திரங்கள் எதுவும் தெரியவில்லை என்பங்கிறவங்க ஓம் நமோ நாராயணா நமக என்ற அஷ்டோத்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவற்றை படைத்து எளிமையாக வழிபாடு செய்யுங்க. நேரம் இருக்கிறது என்பவர்கள் கூடவே நாளை நாள் சக்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்யுங்க. காலையிலேயே வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. காலையில் துளசி மாலை சாத்தி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபடுவதால் பெருமாளுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. பெருமாள் வழிபாடு நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக நீங்கள் செய்தாவே பெருமாளுடைய அனுக்கிரகத்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் பெருமாளை நாளை நாள் கண்டிப்பாக வழிபாடு நான் சொன்ன முறையில் செய்யுங்க. ஸோ புரட்டாசியுடைய முதல் நாள் வந்து என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இது வரைக்கும் புரட்டாசியை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடச்சிருக்கோம். கிடைச்ச ஐடியாக்கேற்ப செயல்படுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் புரட்டாசி முதல் நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த சிறப்புகளுக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.